வீட்டை விட்டு வெளியே வராதீங்க. இந்தியர்களுக்கு மத்திய அரசு அதிரடி உத்தரவு. உலகமே பதறுது, ஆனா நம்ம ஆளுங்க அங்க சிக்கிக்கிட்டாங்க. அடுத்த அறுபது செகண்ட் கவனிங்க, இது ரொம்ப சீரியஸான விஷயம். இப்போ வெனிசுவேலா நாட்டுல போர் மேகம் சூழ்ந்திருக்கு. அங்க இருக்கிற இந்தியர்கள் எல்லாரும் பாதுகாப்பா வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகம் வார்னிங் கொடுத்திருக்காங்க. ஆனா அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? அமெரிக்காவோட அதிரடி படை டெல்டா ஃபோர்ஸ் ரகசியமா நாட்டுக்குள்ள புகுந்து அந்த நாட்டு அதிபர் மதுரோவையும் அவர் மனைவியையும் அவங்க வீட்டிலேயே வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. துப்பாக்கிச் சூடு, கலவரம்னு அந்த நாடே ரணகளமா இருக்கு. ராணுவத்தை மீறி அமெரிக்கா எப்படி உள்ள போச்சுங்கிறது தான் இப்போ உலக நாடுகளோட பெரிய கேள்வி. நம்ம ஊர்க்காரங்க யாராவது வெனிசுவேலாவுல இருந்தாலோ இல்ல அங்க போக பிளான் பண்ணியிருந்தாலோ ப்ளீஸ் இப்போதைக்கு அதை தவிர்த்துடுங்க. இந்த விவகாரத்துல இப்போ ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்கா மேல செம்ம கடுப்புல இருக்காங்க. இது ஒருவேளை உலக போருக்கே வழிவகுக்குமோன்னு பயம் கிளம்பியிருக்கு. நம்ம இந்திய தூதரகம் காரகஸ் நகர்ல இருபத்தி நான்கு மணி நேரமும் ஹெல்ப் பண்ண தயாராயிருக்காங்க. டெல்டா ஃபோர்ஸ் நடத்தின இந்த சீக்ரெட் ஆபரேஷன் சினிமா படத்தை விட பயங்கரமா இருந்ததா சொல்லப்படுது. சர்வதேச அரசியல்ல இந்தியா இப்போதைக்கு அமைதி காக்குது. ஆனா இந்தியர்களின் பாதுகாப்பு தான் நமக்கு முக்கியம். அடுத்த சில மணி நேரங்கள்ல நிலைமை இன்னும் மோசமாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்கா இன்னொரு நாட்டு அதிபரை இப்படி ரகசியமா கைது செஞ்சது சரியா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Subscribe to Tamil Trend Central.